ஏன்னா கடந்த 10 வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான நிறைய இயந்திரம் நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. எவ்வளோ ரூபா செலவு பண்ணுவீங்க? நீங்கள் ஆரம்பத்தில் விலை கம்மியாக எடுத்துட்டு பின்னாடி சர்வீஸ்க்கும் ஸ்பேருக்கும் கண்டிப்பாக அலைய வச்சிருவாங்க சார். தயவு செஞ்சு அப்படி வேண்டாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேட்டு வந்து நேரடியாக ஸ்பேர்ஸையும் பார்த்துட்டு மிஷின் எப்படி ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு ஒரு கமர்ஷியல் பேசிஸும் நீங்கள் போகலாம். நீங்கள் டிராக்டரும் மிஷினும் எடுத்துகிட்டு போய் பர் ஹவருக்கு ஒரு 1500 ரூபா நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கூட அதை நீங்கள் எடுத்து பண்ண முடியுங்க. இந்த மாதிரி மட்டை அரைக்கக்கூடிய மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப முக்கியமாக என்ன நீங்கள் கவனிக்கணும்னா ஒரு தயாரிப்பாளர்கிட்ட நீங்கள் எடுக்கிறீங்களான்னு கவனிக்கணும். எம்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், 100% நம்ம மேனுஃபேக்சரிங்.
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்ங்க, ரொம்ப நல்லா இருக்கேங்க.
சார் இப்போ நம்ம எங்கே இருக்கோம், உங்களை பற்றி கொஞ்சம் சின்ன அறிமுகம் பண்ணிக்கிங்க சார்.
கண்டிப்பாங்க சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கோங்க சார். நம்ம எம்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 30 வருஷமாக இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருக்கோம். அதே வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 10 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தேவையான நிறைய இயந்திரம் நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தென்னை மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரம், தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம், அதே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கக்கூடிய இயந்திரம் நிறைய பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். சாஃப் கட்டர்ஸ், நீங்கள் பண்ணைக்கு தேவையான இயந்திரங்கள், அப்புறம் பவர் வீடர், பிரஷ் கட்டர், இந்த மாதிரி உங்களுக்கு விவசாயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அது தீர்க்கிற மாதிரி புதுசான டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
சரி சார், இப்போ நம்ம எத்தனை வருஷம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொன்னீங்க?
இது வந்து நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷமா அப்பா காலத்துலேருந்து இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோங்க.
ஆஹா,
இன்ஜினியரிங் துறையில் பம்பில் ஆரம்பித்து மோட்டர்லேருந்து எல்லாமே நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ம்,
அந்த வகையில் விவசாயிகளுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், விவசாயிகளுக்கு நிறையா நம்ம பயனுள்ள மிஷின்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டில் நம்ம இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். விவசாயிகளுக்கு தேவையான நிறைய நியூ டெக்னாலஜிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
சரிங்க சார். இப்போ இந்த பதிவில் எங்களுக்காக என்ன வந்து அறிமுகப்படுத்த போகிறீங்க, என்ன எங்கள் நம்ம எதை பற்றி நம்ம ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸாக பேச போகிறோங்க சார்?
கண்டிப்பாங்க சார். இன்னைக்கு நம்ம எம்கேல பண்ற எல்லா ப்ராடக்ட்ஸ் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தரேன்.
சரிங்க
அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தென்னை விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியமான தேவையான மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.
சரிங்க சார்.
மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரம் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவோ கம்பெனிஸ் வரலாம். பட் எம்கேவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா A to Z மட்டை அரைக்கிற மிஷினில் மேனுஃபேக்சர்னா அது எம்கே மட்டும்தான் சேலஞ்சிங்காக சொல்லலாங்க.
ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை மிஷின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேல மேனுஃபேக்சர் பண்ணி உங்களுக்கு முன்னாடி நாங்கள் வச்சிருக்கோம். கம்ப்ளீட் இப்போ நீங்கள் முன்னாடி பார்க்குற மிஷின்ஸ் எல்லாமே லேசர் கட்டிங் ப்ராசஸ் முடிச்சு நம்ம ஃபேப்ரிகேட் பண்ணி அசம்பிள் பண்ணி வச்சிருக்கோம். இந்த டெக்னாலஜி நான் ஓப்பனாகவே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வெறும் ஸ்டிக்கர் மட்டும் உங்களுக்கு பிளேஸ் பண்ணி மிஷினை கொடுத்துட்றாங்க. மிஷின் கம்ப்ளீட்டாக பெயிண்ட் ஆகி உங்களுக்கு ஸ்டிக்கரிங் மட்டும் பண்ணியிருந்தா நீங்கள் அவங்க மேனுஃபேக்சரர் நினச்சிக்கிறீங்க. அப்படி கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு தயாரிப்பாளர்கிட்ட நீங்கள் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க கம்பெனி நீங்கள் அப்ரோச் பண்ணி நேரடியாக போய் பார்த்து வாங்குனீங்கனால் மட்டும்தான் அவங்க தயாரிப்பாளராக இல்லையா நீங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதை ஏன் சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரீசெண்டாக நான் கேள்விப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒரு 3-6 மாதத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பட் கஸ்டமர்கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த மிஷின் வாங்கினேன்னு சொல்ல வச்சிருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம்னு எங்களுக்கே தெரியல. இது வந்து மக்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஏமாற்றக்கூடிய வேலை தாங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிறைய கஸ்டமர்ஸுக்கு கொடுத்துருக்கோம். 24 18 HP டிராக்டரில் ஆரம்பிச்சு 70 HP tractor வரைக்கும் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மாடல்ஸை நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அந்த டெக்னாலஜியில் எந்த டிராக்டருக்கு எந்த மாடல் சூட் ஆகுமோ அதை கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு டிராக்டரில் மைலேஜ் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு வண்டி எடுக்கிறீங்கன்னா கூட இந்த வண்டி எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் தான் நீங்கள் முதல்ல கேட்பீங்க. இப்போ ஒரு 30 HP டிராக்டருக்கு நமக்கு 37 பிளேடு மாடல் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு வந்து டீசல் கன்சப்ஷன் 3 லிட்டர் போகுது அப்படின்னா பிளேடு அதிகமாக போட்டிங்கன்னா 4 லிட்டர் 5 லிட்டர் பெரிய டிராக்டர் வைஸ் உங்களுக்கு போயிடும். அது வந்து பார்த்தீங்க உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தோதுப்படாது. உங்களோட டிராக்டருக்கு தகுந்த மாதிரி தான் எம்கே நாங்கள் டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்கள் டிசைன் நாங்கள் ஓப்பனாகவே உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் லேசர் கட்டிங்கில் ஷ்ரெட்டர் பிளேட்ஸ் அசம்பிள் பண்ணி பல்வரைசர்ஸ் பிளேட் அசம்பிள் பண்ணி கம்ப்ளீட் ஃபேப்ரிகேஷனில் இருக்குது. நான் ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறேங்க, நீங்கள் ஷட்டர் மிஷின் வாங்குறீங்க அப்படின்னா எங்கள் கம்பெனிக்கு அப்ரோச் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வாரம் இங்கே தங்கியிருந்து மிஷின் நாங்கள் எப்படி போடுறோம் நீங்கள் பார்த்து கூட எடுத்துகிட்டு போங்க. ஆனால் தயவு செஞ்சு வெளியில் போய் ஏமாந்து மிஷின் எடுத்துட வேண்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பண்ணுறாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது.
சார், எல்லாமே ஆல்மோஸ்ட் இங்கே பண்ணிட்டு இருந்தா சொல்லியிருக்கீங்க. மெஷின் வந்து பார்த்தாவே தெரியுது இங்கே எல்லாமே வந்து நீங்கள் தான் இது வந்து ஓனாக தயாரிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக
ஏன்னா வெல்டிங் வச்சிருக்காங்க, எல்லாமே தனித்தனி ப்ராடக்டாக இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ எல்லாமே வந்து உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் கண்டிப்பாக
இது என்னென்ன ப்ராடக்ட், என்னென்ன வேலையெல்லாம் இருக்குது, உங்கள்கிட்ட மொத்தம் எத்தனை நிறுவனங்கள் இருக்குங்க சார்?
கண்டிப்பா சார். இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து எம்கே பொறுத்த வரைக்கும் 3 பிரான்ச் நாங்க ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார். ஒரு மிஷினை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு லேத்துங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் மிஷின். அதில் ஆரம்பிச்சு தான் உங்களுக்கு எல்லா ஃபேப்ரிகேஷனும் போகும். நம்மகிட்ட வந்து பாத்தீங்கன்னா லேத்து பற்ற சொந்தமாக இருக்கு. அதே வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் யூனிட்ல அசம்பிளி யூனிட் இருக்கு. அதே இப்போ நம்ம நிற்கிறது வந்து தேர்ட் யூனிட்டுங்க. கம்ப்ளீட்டாக வெல்டிங் ப்ராசஸ்லேருந்து எல்லாமே பண்ணக்கூடியது நம்ம இந்த யூனிட்ல பண்ணிட்டு இருக்கோம். மொத்தம் 3 பிரான்ச் நம்ம வச்சிருக்கோம். ஒரு மிஷினுக்கு தேவையான 7 ஆரம்பிச்சு Z வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால இப்போ முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மிஷின் வந்து ஃபேப்ரிகேஷன்ல இருக்கு. நம்ம லேத்து பட்டல ஷாஃப்ட்டை கடைஞ்சு அசம்பிள் பண்ணி வெல்டு பண்ணி உங்ககிட்ட டேரெக்டாக கொண்டு வந்து கொடுக்குற வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஸ்பேர்ஸ் நாங்கள் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம், கஸ்டமருக்கு ஸ்பேர் எந்த அளவுக்கு இமீடியட்டாக கிடைக்குதுங்கிறத உங்களுக்கு லைவாக என்னோட ஸ்பேர் யூனிட் காமிக்கிறேன். டேரெக்டாக வந்து பார்த்துடலாங்க.
சரிங்க சார். ஸ்பேர்ஸ் வந்து நிறையா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, என்னென்ன ஸ்பேர்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய கம்ப்ளீட் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேவோட ஸ்பேர் செட்டப்புங்க. நம்ம லேத் பட்டறையில் செஞ்சு நம்ம 40லேருந்து 50 மிஷினுக்கான ஸ்பேர் ரெடிமேடாக நம்ம வச்சிருப்போம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வச்சிருப்போம். இதில் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய கம்ப்ளீட் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ ஷாஃப்ட்லேருந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மெயின் ஷாஃப்ட்டு, அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேடு அசம்பிளி இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. ஷட்டருக்கு உண்டான பிளேட்ஸ் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50 மிஷினுக்கான பிளேட் செட்டப் நம்ம வச்சிருக்கோம். பல்வரைசர் பிளேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பல்வரைசர் பிளேட்ஸ் நம்மகிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 HPக்கு ஆனது. அதே வந்து பார்த்தீங்கன்னா மினி பல்வரைசர், அதாவது 37 HP model டிராக்டருக்கும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வச்சிருக்கோம். கம்ப்ளீட்டாக இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்பேர்ஸ் ரொம்ப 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 முக்கியம். நிறைய நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் மிஷின் எடுத்துட்டு சார் எனக்கு வந்து பிளேட் போயிருச்சு, ஷாஃப்ட் போயிருச்சு, நீங்கள் தாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்கிறோன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க தயாரித்த மிஷினுக்கு நம்ம ஸ்பேர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சூட் ஆகாதுங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேட்டு எடுங்க சார், உங்களுக்கு இமீடியட்டாக ஸ்பேர்ஸும் கிடைக்கும், சர்வீஸ் இமீடியட்டாக கிடைக்கும்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு தான் தெரியும் அந்த மிஷினில் வந்து என்ன ஸ்பேர் போயிருக்கு, எவ்வளோ நாள் அதோட டியூரபிலிட்டி வருங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு ஸ்டிக்கர் ஒட்டின நிறுவனத்துக்கிட்ட நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து இன்னைக்கு ரேட் கம்மியாக கிடைக்கும், நீங்கள் எடுத்துடலாம். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது வரும் சார். எங்கிட்ட நேரடியாக ஒரு கஸ்டமர் சொன்னது, எங்கிட்ட வாய்ஸ் ரெக்கார்டும் கூட இருக்கு. ஒரு பல்வரைசர் பிளேட் 350 ரூபா மதிப்புள்ள பல்வரைசர் பிளேடு வந்து 750 ரூபா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேடுக்கு உங்களுக்கு 400 ரூபா வச்சு சொன்னாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மிஷினுக்கு 30லேருந்து 50 பிளேடு ஒவ்வொரு மிஷினுக்கு வரும். நீங்கள் எவ்வளோ ரூபா செலவு பண்ணுவீங்க? நீங்கள் ஆரம்பத்தில் விலை கம்மியாக எடுத்துட்டு பின்னாடி சர்வீஸ்க்கும் ஸ்பேருக்கும் கண்டிப்பாக அலைய வச்சிருவாங்க சார். தயவு செஞ்சு அப்படி வேண்டாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேட்டு வந்து நேரடியாக ஸ்பேர்ஸையும் பார்த்துட்டு மிஷின் எப்படி ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு உங்கள் டிராக்டருக்கு தகுந்த மாதிரி மாடல் சூஸ் பண்ணி எடுங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் நீங்கள் 30 HP tractor வச்சிருந்தீங்கன்னா 50 HPயோட மாடல் கொடுக்க மாட்டோம். 50 HP tractor வச்சிருக்கீங்கன்னா உங்களோட மரம் வந்து 400 மரம் தான் இருக்குன்னா சின்ன மிஷினே உங்களுக்கு போதுமானதுன்னு நாங்கள் சொல்லுவோம். உங்கள் டிராக்டருக்கு தகுந்த மாடல் தான் சார் நம்ம எம்கேல கொடுப்போம். இது விலை ஜாஸ்தி, இது விலை கம்மிங்கிறதுக்காக மாடல் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறதே இல்லை. ஒரு கம்ப்ளீட் தயாரிப்பாளராக நாங்கள் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு விசிட் பண்ணி அந்த கஸ்டமர்கிட்ட என்னென்ன அந்த ப்ராடக்ட்ல என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்குது, எப்படி ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு எடுங்க. ஏன்னா இது வந்து ஒரு இன்ஜினியரிங் ப்ராடக்ட். நீங்கள் இன்னைக்கு எடுத்துட்டு நாளைக்கு சர்வீஸ்க்கும் ஸ்பேர்ஸ்க்கும் அலைஞ்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் வேலை ரொம்ப டபுள் வேலையாக இருக்கும். இப்போ இந்த மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுது, இந்த மிஷின் எப்படி தான் ஃபீல்டில் டெமோ ஆகுது, உங்களுக்கு எந்த மாதிரி பயன்படுங்கிறத டேரெக்டாக நான் லைவாக ஃபீல்டுலேயே உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன். நம்ம மிஷின் எப்படி இயங்குதுங்கிறத நீங்கள் டேரெக்டாக அங்கேயே பார்க்கலாம்.
Okay sir. Sir, இப்போ அடுத்தது வந்து நிறைய மிஷின் வந்து இருக்குது, புதுசு புதுசாக இருக்குது. இதெல்லாம் என்னன்னு தெரியல. இங்கே இருக்கிற மிஷினை பற்றி இது தயாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி கொஞ்சம் சொல்லிட்டுங்களேன்.
கண்டிப்பா எம்கேட்ட வந்து பார்த்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் வெரைட்டிஸ் வச்சிருக்கோங்க சார். இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா மட்டை அரைக்கக்கூடிய இயந்திரம் எப்படி தயாரிக்கிறோம்னு பார்த்தீங்க. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செட்டப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த புது டெக்னாலஜி மிஷின்ஸ். முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம். அது வந்து ஹாஃப் கண்டிஷன் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் பிளக்கும் இயந்திரம், கொப்பரா கட்டுற மிஷினுங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரத்தில் 2 HP. இப்போ நீங்கள் முன்னாடி நிற்கக்கூடிய ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை தோல் பிரிக்கக்கூடிய இயந்திரம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 30க்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் கம்ப்ளீட்டாக எம்கே 100% தயாரித்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நியூ டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸ் நிறைய உள்ள கொண்டு வந்துட்டே இருக்கோம். விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆள் பற்றாக்குறை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. ஆள் பற்றாக்குறையும் இருக்குது. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான ஸ்கில்டு லேபர்ஸ் கிடைக்கிறது இல்லை. அதுக்கான மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ டெக்னாலஜிக்கலாக கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எம்கே வந்து பார்த்தீங்கன்னா 100% மேனுஃபேக்சரருங்க. உங்களுக்கு எந்த குறை இருக்குது ஃபீல்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸ் வேணும்னாலும் நாங்கள் தயாரித்து கொடுப்போம். ஆல்ரெடி இருக்கிற மிஷின்ஸே வந்து பார்த்தீங்கன்னா 100% ஃபேப்ரிகேட் பண்ணி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். எந்த நிறுவனத்துலையும் ஸ்டிக்கர் ஒட்டுன நிறுவனத்தை நம்பி எடுத்துறாதீங்க. அதே மாதிரி ஒரு ப்ராடக்ட் சீப்பாக கிடைக்குது, எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி விலை கம்மியாக கிடைக்குதுங்கிறதுக்காக தயவு செஞ்சு எடுத்துடவே எடுத்துறாதீங்க. ஏன்னா விலை கம்மியாக இருக்குது அப்படின்னா 100% நாங்கள் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணவே முடியாது சார். ஏன்னா எம்கேல என்ன சொல்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி அங்கே கொடுக்குறாங்க இங்கே கொடுக்குறாங்கன்னு சொல்லி எங்களை நீங்கள் விலை கம்மி பண்ண வைக்க வேண்டாம். ஏன்னா குவாலிட்டி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். குவாலிட்டிக்கு அப்புறம் தான் சார் ரேட்டே வரும். இன்றைக்கி சீப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 100% அதில் குவாலிட்டி இருக்கவே இருக்காது. எம்கே உங்களுக்கு 100% குவாலிட்டியான மிஷின் தான் தரோம். இப்போ மட்டை அரைக்கக்கூடிய மிஷின் நீங்கள் உங்களுக்கு நான் 100% எப்படி ஃபேப்ரிகேட் பண்ணுறோன்னு காமிச்சேன். அது ஃபீல்டில் எப்படி இயங்குதுங்கிறது கண்டிப்பாக இப்போ நம்ம ஃபீல்டில் போய் எப்படி டெமோங்கிறதும் பார்த்துடலாம். உங்களுக்கு லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும்.
Okay, sure sir. இப்போ நம்ம வந்து அங்கே இந்த மிஷின் வந்து தயாரிக்கிற இடத்துல இருந்து நம்ம வந்து இப்போ ஃபீல்டில் வந்துருக்கோம்.
கண்டிப்பாங்க,
ஃபீல்டில் வந்து இந்த மிஷின் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாங்க,
இப்போ என்னென்ன மிஷின் இப்போ நம்ம இந்த ஃபீல்டுக்கு முதல்ல எட்டுன்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பாங்க சார். இப்போ நம்ம எம்கேவோட ஃபேப்ரிகேஷன் யூனிட் பார்த்தோங்க. நம்ம 3 யூனிட் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம லேத்து பற்ற அதுக்கப்புறம் அசம்பிள் பண்ணி ஃபேப்ரிகேட் பண்ணுற வரைக்கும் 3 யூனிட்டுமே நம்ம பார்த்தோம். அந்த மிஷினை ஃபேப்ரிகேட் பண்ணி அதில் எப்படி ஸ்பேர்ஸ் நம்ம வச்சிருக்கோங்கிறது நம்ம பார்த்தோங்க. இப்போ அந்த மிஷின் எப்படி தான் ஆப்ரேட் ஆகுது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்கேவோட ஸ்பெஷாலிட்டி எப்படி இருக்குன்னு காமிக்கிறதுக்காக டேரக்டே நம்ம ஃபீல்டுக்கே வந்திருக்கோங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5 மிஷின் நம்ம நிறுத்திருக்கோம். எம்கேல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஷட்டர் மிஷினில் 10க்கும் மேற்பட்ட மாடல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா மாடல்ஸும் நம்மளால் ஃபீல்டுக்கு எடுத்துகிட்டு வர முடியலைங்க. அதனால் செலக்டிவாக ஒரு 5 மாடல், டாப் 5 மாடல்ஸ் உங்களுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து டிஸ்பிளேல வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய 5 மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ நான் முன்னாடி பார்க்குற மிஷின் வந்து 40 HP டிராக்டருக்கு மேலே மாட்டக்கூடிய மாடல், 55 பிளேடு இருக்கக்கூடிய மாடலுங்க. இப்போ இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 HP டிராக்டருக்கு மேலே நீங்கள் எல்லா HP டிராக்டருக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் சொந்த தோப்புக்கு மட்டும் இல்லாமல் கமர்ஷியலாகவும் பயன்படுத்திக்க முடியும். இப்போ நீங்கள் மிஷின் ஒன்று வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் தோப்பில் இருக்கக்கூடிய மட்டைகளை அரைச்சி மட்டும் பயன்படுத்தாமல் ஒரு கமர்ஷியல் பேசிஸும் நீங்கள் போகலாம். நீங்கள் டிராக்டரும் மிஷினும் எடுத்துகிட்டு போய் பர் ஹவருக்கு ஒரு 1500 ரூபா நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கூட அதை நீங்கள் எடுத்து பண்ண முடியுங்க. ஒரு நாளைக்கு 5000 ரூபாலேருந்து 6000 ரூபா வரைக்கும் நீங்கள் இந்த மிஷினை வச்சு சம்பாதிக்க முடியும். நிறைய பேர் இந்த மிஷினை யூஸ் பண்ணி சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம higher end model 40 HP and above operating மாடலுங்க. பக்கத்தில் இந்த சைடு நீங்கள் பார்க்கக்கூடிய மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எம்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாடல் நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டரில் மட்டும்தான் மட்டை அரைக்கிற மிஷின் போட முடியுங்கிற டவுட் இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் 24 HP, 22 HP, 27 HP சின்ன டிராக்டர்ஸ் வச்சிருப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்கு தோப்புக்குள்ள 6 அடி 7 அடி கேப்புக்குள்ளே இருக்கிறதுல டேர்ன் பண்ண முடியாதுங்கிறதுக்காக சின்ன டிராக்டர்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்களும் மட்டையை அரைக்கணும். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மட்டைகளை வந்து கொளுத்தக்கூடாது, மரம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு போயிருங்கிறதுக்காக மட்டையை அரைச்சி போடணும்னு நம்ம சொல்கிறோம். அவங்களுக்கும் நம்ம டிராக்டர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி மிஷின் கொடுக்கணுங்கிறதுக்காக mini shredder cum pulveriser model 37 blade model வச்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தோங்க.
இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காப்பியும் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டில் நடக்கக்கூடிய விஷயம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்லேயும் நாங்கள் போட்டிருக்கோம். எங்களோட பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 HP மேலே இருக்கக்கூடிய டிராக்டர்ஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் கப்புள் பண்ணி பயன்படுத்திக்க முடியும். குறிப்பாக பாக்குத்தோப்பு வச்சிருக்கவங்க உள்ளே போய் நீங்கள் ஈஸியாக டேர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடல் வந்து பார்த்தீங்கன்னா டயர் மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹைட்ராலிக்கில் மட்டும் ஆப்ரேட் பண்ணாமல் ஒரு சில பேருக்கு ஹைட்ராலிக் வேலை செய்யாமல் இருக்கும். அப்போ நீங்கள் வீல் பேசிஸில் வேணும்னா நீங்கள் வீல் பேசிஸில் எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாம். எம்கே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நீங்கள் செலவு பண்ண வேண்டியது இல்லைங்கிறதும் நாங்கள் சொல்லுவோம். பிஸ்னஸ் பேசிஸ்க்காக நம்ம பண்ணுறது இல்லைங்க. ஒரு விவசாயிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சிருக்கீங்க, ஹைட்ராலிக் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹைட்ராலிக் லிஃப்டிங் மாடலை எடுத்துக்கலாம். இப்போ பெரிய டிராக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 டன் மேலே வரைக்கும் நமக்கு மிஷினை வந்து லிஃப்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. நம்ம மிஷின் வந்து 550 கிலோ வரும். அதனால் ஈஸியாக நீங்கள் லிஃப்ட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஹைட்ராலிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக வேலை செய்கிறது இல்லை, இல்லை நீங்கள் மாவட்டத்துக்கு மாவட்டம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வீல் வச்சு எடுத்துக்கலாம். வீல் வச்சு எடுக்கும்போது நம்ம பெட் செட்டப் போட்டு எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்க முடியுங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிராக்டர் சோர்ஸ் எங்கிட்ட இல்லை சார், மோட்டர் எங்கிட்ட இருக்குது, பவர் சோர்ஸ் இருக்குது, 10 HP 20 HP line வச்சிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி மோட்டர் போட்டு பேனல் போட்டு கொடுத்துட்றாங்க. மோட்டர் ஆப்ரேட்டட் பேசிஸ்லேயே நீங்கள் இயக்கிக்கலாம். இல்லை சார் எங்கிட்ட டிராக்டரும் கிடையாது, மோட்டர் பவர் சோர்ஸும் இல்லைங்கிற பட்சத்தில் என்ஜின் ஆப்ரேட்டடும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இன் ஆல் கம்பைன் நம்மகிட்ட எம்கேல மட்டும்தான் கிடைக்கும். இப்போ இன்னொரு கேட்டகரி கஸ்டமர்ஸ் இருக்காங்க சார். நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கிட்ட குறைஞ்சபட்சம் மரம் தான் இருக்குது, ஒரு 200 மரம் 300 மரம் இருக்குது, டிராக்டரும் எங்கிட்ட இல்லை, எங்கிட்ட பவர் சோர்ஸும் இல்லைங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஆப்ரேட்டடாக ஒரு பெட்ரோல் இன்ஜின் வச்சு சின்னதாக எங்கே வேணாலும் மூவ் பண்ணிட்டு போகிற மாதிரி மாடல் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 7 HPயில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய மாடல். பட் இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மரம் 100 மரம் அதிகபட்சம் ஒரு 200 மரம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஏன்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா இது வந்து சின்ன மாடல் மிஷின்ஸு. நீங்கள் வந்து நிறையா மரம் வச்சிருக்கவங்க ஆப்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் 1.5 வருஷத்தில் வரக்கூடிய சர்வீஸ் 3 மாதம் 6 மாதத்துலேயே வந்துடும். அப்போ நம்ம மிஷினில் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி அதிகமாக தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பெரிய மிஷின்ஸ் போய்க்கோங்க. எங்கிட்ட அளவான மரங்கள் இருக்குது, பட் வந்து நான் மட்டை கொளுத்த விரும்பலை, மட்டையை அரைச்சி கண்டிப்பாக நான் இயற்கை உரமாக பயன்படுத்தணும்னு விரும்புகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உச்சிப்பஸ் போகலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட 7 HP மட்டும் இல்லாமல் 14 HP இருக்குது. ஒரு 200 மரம் வச்சிருக்கவங்க பயன்படுத்தலாம். இல்லை அடிமட்டையோடு போகக்கூடிய 16 HP உச்சிப்பர் மாடலும் நம்மகிட்ட பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். கொஞ்சம் மாடல் தான் உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சிருக்கோம் சார். மட்டையை அரைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கவர்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுறது, நீங்கள் மட்டைகளை தயவு செஞ்சு கொளுத்தாதீங்க. கொளுத்துனீங்க அப்படின்னா ஈல்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கம்மியாயிரும், மண் வந்து மலடாயிரும். இந்த மாதிரி மட்டைகளை அரைச்சி போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புழு பூச்சிகள் போய் தங்காது, பாம்பு உள்ளே இருக்கும்னு சொல்லி ஆளுங்க வந்து பயப்படுவாங்க உங்களுக்கு எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி மட்டைகளை வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி போடக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து 40-50% நீங்கள் தண்ணி செலவு மிச்சம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு உற்பத்தியாகி இயற்கை வளமாக உங்களுக்கு வந்து மண் வளம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகும். இந்த மாதிரி மட்டை அரைக்கக்கூடிய மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கும்போது ரொம்ப முக்கியமாக என்ன நீங்கள் கவனிக்கணும்னா ஒரு தயாரிப்பாளர்கிட்ட நீங்கள் எடுக்கிறீங்களான்னு கவனிக்கணும். எம்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், 100% நம்ம மேனுஃபேக்சருங்க. A to Z நம்ம கவர் பண்ணுறோம். ஒரு ப்ராசஸ், ஒரு ஷாஃப்ட் ப்ராசஸ் பண்ணி அசம்பிள் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் எம்கே வந்து நம்ம பண்ணித்தரோம். நீங்கள் மிஷினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக்கர் ஓட்டுற கம்பெனியில் மட்டும் போய் எடுக்காதீங்க.
ஏன்னா இன்றைக்கி மிஷினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் அவங்க கிட்ட வச்சுட்டு நாங்களும் மேனுஃபேக்சர்னு சொல்லிடுறாங்க. நான் வந்து அவங்கனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேப்ரிகேஷன் யூனிட் காமிச்சேன், வெல்டிங் பண்ணி உங்களுக்கு பெயிண்டிங் பண்ணி கொடுக்குற வரைக்கும் டாப் டு பாட்டம் நம்ம பண்ணித்தரோம். உங்களுக்கு அதே மாதிரி ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலும் கூட நீங்கள் இங்கேயே ஒரு வாரம் தங்கி மிஷினை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் கூட எடுத்துகிட்டு போகலாம். தயவு செஞ்சு போய் ஏமாந்துட வேண்டாங்க.
சார், இப்போ நம்ம இத்தனை மிஷின்கள் வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
இது காம்பேக்டாக எப்படி யூஸ் பண்ணுறதுங்க சார்? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் ரெண்டு பேர் தான் அப்படி இருப்பாங்க.
கண்டிப்பாக
மிஷின் வந்து பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது, பட் அது வந்து எந்த அளவுக்கு வெயிட் இருக்கும், எப்படி தள்ளிட்டு போகிறது, என்ன டயர் போட்டிருக்கீங்க, எத்தனை HP motor போட்டிருக்கீங்க, ஒரு கெப்பாசிட்டி வந்து என்ன அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக. ம் ஓகே ஓகே கண்டிப்பாக சார். இப்போ அதான் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட பர்பஸ் வந்து ஒவ்வொரு மாதிரி வேரி ஆகுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மரம் வச்சிருக்கீங்க, உங்களோட ஆப்ரேட்டிங் பவர் சோர்ஸ் என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமர்ஷியலில் யூஸ் பண்ணணுமா சொந்த தேவைக்கு யூஸ் பண்ணணுமா, இந்த மூணு அடிப்படையில் தான் நாங்கள் மிஷினை வந்து கொடுக்குறோம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிஷினில் ஒவ்வொரு மாடல்ஸ் நான் வச்சிருக்கேங்க. இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா mini shutter cum pulveriser model. ஒரு பவர் சோர்ஸ் எங்கிட்ட இருக்குது, 10 HP நீங்கள் லைன் வச்சிருக்கீங்க, ஒரு 500 மரம் 600 மரம் வச்சிருக்கீங்க, கூடுதலாக பாக்குத்தோப்பு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 6 அடி கேப்குள்ளே போயிட்டு வரதுக்காக இந்த மாதிரி mini shutter cum pulveriser model நம்ம கொடுத்துருக்கோம். இது 10 HP மோட்டரில் இயங்குறதுனால உங்கள்கிட்ட பவர் சோர்ஸ் 10 HP இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இயக்கிக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எங்கிட்ட டிராக்டர் இருக்குது சார், ஒரு 24 27 HP tractor 30 HP tractor இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி mini shutter cum pulveriser model நீங்கள் போய்க்கலாம். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிலோ வருங்க. அதனால் டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு 700 கிலோ 800 கிலோ வந்து ஈஸியாக உங்களுக்கு லிஃப்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மிஷின் நம்ம மிஷின் ஒரு 300 கிலோ வரதுனால நீங்கள் ஈஸியாக எங்கே வேணாலும் லிஃப்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதில் நான் குறிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் 3 கேட்டகரிஸ் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் பாக்குத்தோப்பு வச்சிருக்கீங்க, மினி டிராக்டர் வச்சிருக்கீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரங்கள் வந்து தென்னை மரமும் 500 மரம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம், mini shutter cum pulveriser model. அப்போ இந்த 3 பர்பஸுமே உங்களுக்கு சால்வ் ஆயிரும். இல்லை சார் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய டிராக்டர் இருக்குது, 40 HP மேலே இருக்கக்கூடிய டிராக்டர் இருக்குது, நான் கமர்ஷியலாக யூஸ் பண்ணணும், அதாவது ஒரு பிஸ்னஸாக போகணுங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய மாடல் எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 40 HP டிராக்டருக்கு மேலே எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். இது வந்து வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 550 கிலோ வருங்க. நீங்கள் உங்கள் டிராக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 டன் வரைக்கும் மேலே தூக்கக்கூடிய கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. அதனால் இந்த மிஷினை உங்களுக்கு ஈஸியாக அந்த 40 HPக்கு மேலே இருக்கக்கூடிய டிராக்டர்ஸ் லிஃப்ட் பண்ணிடும். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 1000லேருந்து 1500 மட்டை வரைக்கும் நீங்கள் அரைச்சிக்கலாம். வெயிட்டிங் லிஃப்டிங் கெப்பாசிட்டியும் உங்களுக்கு 550 கிலோ இருக்கும். அதே மாதிரி கமர்ஷியலாக போடக்கூடிய பட்சத்தில் ஒரு மணி நேரத்துக்கு 1500 ரூபா நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு எங்கே வேணாலும் போய் அடிச்சு கொடுக்கலாம், கமர்ஷியலாக யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. ஒரே ஒரு மிஷினை மட்டும் வச்சுட்டு இந்த மிஷின் இந்த ரேட்டு சார் மட்டை அரைக்கி நீங்கள் தாராளமாக மட்டை அரைச்சிக்கலாம்னு சொல்லக்கூடிய கம்பெனி MK கிடையவே கிடையாது. MK பொறுத்த வரைக்கும் உங்களோட பர்பஸ் என்ன, உங்களோட டிராக்டர் வசதி என்ன, பவர் டிரைவ் என்ன வச்சிருக்கீங்கிற பொறுத்து தான் நாங்கள் மாடல் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். இல்லை அந்த 100 மரம் 200 மரம் தான் எங்கிட்ட இருக்குங்க, அளவான பயன்பாடு தான், நான் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ரன் பண்ணிக்குவேன் அப்படின்னா உச்சிப்பர் மாடல்ஸை நீங்கள் போய்க்கலாம். ஒரு 7 HP petrol engine, 14 HP petrol engine வச்சு நாங்கள் ஆப்ரேட் பண்ணி தரோம். MK பொறுத்த வரைக்கும் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ப்ராடக்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணி தரோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட்டை செலவு பண்ணால் போதும், உங்களுக்கு ஏற்ற ப்ராடக்ட் உங்கள் கைக்கே வந்து சேரும்.
சரிங்க சார், இப்போ நம்ம டெமோ பார்த்தலாமா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்க.
கண்டிப்பாங்க. இப்போ நாங்கள் மட்டை அரைக்கிற மிஷின் எப்படி ஆப்ரேட் ஆகுது, எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட் ஆஃப் செகண்ட்ஸில் நீங்கள் மட்டையை அரைச்சிட முடியுங்கிறத நான் லைவ் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேங்க.
Okay sure.
சார், இப்போ நம்ம மட்டை அரைக்கிற மிஷினை ரன் பண்ணி பார்த்தோம். உங்களுக்கு இப்போ அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபைன் பவுடராக வந்திருக்குன்னு பாருங்களேன். உங்களுக்கு வந்து 10 அடி 12 அடி இருக்கக்கூடிய மட்டையை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தூள் பண்ணி தந்துடும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மட்டைகளை நீங்கள் எரிச்சிங்கனாலோ இல்லை சும்மா டிஸ்போஸ் பண்ணுறதுனாலோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 100% இயற்கை உரம் வேஸ்ட் பண்ணுறது தான் அர்த்தங்க. இந்த மாதிரி நீங்கள் தூள் பண்ணி மரத்தை சுற்றி போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நல்லா தண்ணி தக்க வச்சுக்கும். கிட்டத்தட்ட 40-50% நீங்கள் தண்ணி செலவு மிச்சம் பண்ணலாம். இந்த கோடை காலத்தில் நம்ம இப்போ இருக்கக்கூடிய கோடை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு பயன்படும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இயற்கையை இயற்கைக்கே நம்ம போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது நல்ல இயற்கை உரமாக மாறிடும். மண்புழு உற்பத்தி ஆகிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண் வளம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இவ்வளோ தூளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்கேவோட மட்டை அரைக்கக்கூடிய மிஷினில் மட்டும்தான் உங்களுக்கு வரும். நீங்கள் பெரிய மிஷின் 40 HP tractor இருக்கக்கூடிய மிஷின் எடுத்தீங்கனாலும் சரி, இல்லை 20 HP tractor இருக்கக்கூடிய மாடல் எடுத்தீங்கனாலும் சரி, எல்லா நம்ம எம்கேவோட ப்ராடக்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபைன் பவுடராக வந்துடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மட்டைகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இயற்கை உரமாக நீங்கள் பயன்படுத்திங்க. நம்ம மண் வளம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நன்றி.